இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழ்நாடு யூனிஃபார்ம்டு சர்வீஸ் ரெக்யூர்மெண்ட் போர்டிலேருந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. சென்னை எட்டு, அதாவது தமிழ்நாடு சீருடை பணியாளர் அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. இதிலிருந்து தான் நம்ம இப்போ வேக்கன்சி பார்க்க போகிறோம். Taluk and A R men and women transgender, இதுக்கு நீங்கள் யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். டேட்டை பொறுத்த வரைக்கும் நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ தான் இந்த வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு சேல்ரி பொறுத்த வரைக்கும் முப்பத்தி சேல்ரி பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறநூறு வரை சேல்ரி இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெளியே வெளியாகிருக்கு. Commencement of application application starting time வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை டைம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரிட்டன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டேட் will be அனௌன்ஸ்டுன்னு சொல்லியிருக்காங்க. லேட்டராக டேட் வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டோட்டல் வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ப்ளஸ் ஐம்பத்தி மூணு ஷார்ட் பாலி வேக்கன்சின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எஸ்ஐ ஆஃப் போலீஸ், அதாவது தாலுக் வைஸ் வந்து டிஎன் போலீஸ் சபார்டினேட்டில் வந்து மென்னை பொறுத்த வரைக்கும் அறநூற்றி ஐம்பத்தி நாலு வேக்கன்சி, உமனை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எழுபத்தி ஒம்பது வேக்கன்சி, மொத்தமாக தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்து எஸ்ஐ ஆஃப் போலீஸ் ஏஆர் கேட்டகரியில் வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வேக்கன்சி வந்து மென்னுலையும் உமனில் வந்து நூற்றி பதினோரு வேக்கன்சியும் டோட்டலாக ஒரு முந்நூற்றி அறுபத்தி நா அறுபத்தாறு வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. மொத்தமாக உங்களுக்கு இதில் ஒரு தொள்ளாயிரத்தி ஒம்பது வேக்கன்சி, இதில் ஒரு முந்நூற்றி தொண்ணூறு வேக்கன்சி சேர்த்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றொம்போது வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து உங்களுக்கு இதில் வந்து கோட்டா என்னென்ன இதுக்கு எவ்வளோ கோட்டான்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, தாலுக் வைஸ் ஏஆர் வைஸ்ன்ற மாதிரி. இதை ஒரு டைம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எனி டிகிரி முடிச்சிருந்தா போதும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏஜ் பொறுத்தவரை ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த டைமை பொறுத்தவரை இருபதுல இருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்பர் ஏஜ் லிமிட் வந்து கேண்டிடேட்ஸ் கேண்டிடேட் கம்யூனிட்டி அந்த கேட்டகரி வைஸ் வந்து மாறுபடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து கீழே வந்து அவங்களோட வெப்சைட் கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த pdf link வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி உடனுக்குடன் நியூஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட முடியும். Thank you friends.